சினிங்கிச்சுன்னா குத்துரு.
இல்ல.
அப்படியே
அப்படி போய் சொல்லு.
இல்ல, ஏமாத்த மாட்டோம்.
ஏய் தர்ஷனே, என்ன ஏமாத்துற நல்லா?
ஹலோ
Hello makkaley, Ellarkum vanakkam. Ellarum nalla irupinga nenikiren. Welcome back to Sundar Umajayanthi channel. Neenga ipo தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப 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 thanks. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு?
விளையாடுறோம்.
கல்லாங்கா விளையாடுற நாங்கள் எப்படி விளையாடுறோம்னு சொல்லிட்டு பாருங்க.
நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
அது எப்படி டாய்ஸ் போடுங்க, எதுவுமே இல்லாமல் நீங்கள் மட்டும் ஃபர்ஸ்ட்னா?
இதோ லத்திகா டைலிஸ் வச்சுக்கிட்டு பாரு.
குடி.
ஐஸ் சொல்லுங்க.
ஏய் நான் பாருங்க குடி.
நாங்க தான் சின்ன பசங்க.
அக்கா மழை மேல சொல்லிருக்கா.
நாங்க தான் சின்ன பசங்க.
ஏம்மா டாய்ஸ் இதுவா? மழை மழை.
ஏய், நாங்க தெரியுமோ?
ஸ்டார்ட் பண்ணுங்க. யார் சுங்குறது?
நான் நீ சுங்குடா.
நானா?
நீங்க கூட வீடியோ போட்டுருந்தீங்க.
அவுட்டு. சுங்குலயே அவுட்டு.
அடப்பாவி.
டீம் சரி, யார் என் டீம் யாரு?
தப ஓவியா, மோனிகா, நீ.
3 பேரா? சரி விடு.
நாங்க நாலு பேர் இருக்கோம்.
பரவாயில்ல உக்காரு.
ஆமா, நீ நல்லா தானே வர்ற.
இப்ப நீ சுங்கி எல்லாருக்கும் கொடுக்குறியா? ஃபர்ஸ்ட் ஆமா, அவள் தான். சுங்கிட்டதுக்கு அப்புறம் கலைக்காது. ஃபர்ஸ்ட் அது தெளிவா பண்ணிருக்கணும். சுங்குறதா இருந்தா தனித்தனியா சுங்கிருக்கணும். இல்ல சுங்கி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
போட.
அவுட் நீதான்.
சுங்குலயே அவுட்டு. சுங்குலயே அவுட் ஆகக்கூடாது.
ஏ அதெல்லாம் சொல்ல நான் சுங்கலன்னு சொல்லிட்டு என்ன சுங்க தெரியும்.
அவுட்டு. குத்துரு, யாருக்கிட்ட கொடு வாங்குறவங்க கிட்ட.
குடி.
போ லத்திகா, அந்த பக்கம் போ.
4 நாளா எனக்கு வாட்டை பண்ணா ரெண்டு ரெண்டா கூட எடுத்து போட்டுக்கோங்க.
நான் இப்ப 4 நாளா தான் அவுட் ஆயிட்டேன்.
நீ ரெண்டு கூட அது எத்தனை எத்தனை இருக்குது மோனிகா?
ஆஹா,
ஒண்ணுதான் குத்தாங்களா எனக்கு.
பாருடா,
அது இன்னும் தான் எடுக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு விட்டேன்.
நீ ரெண்டு எடுத்து போ. நீ நினைச்சது யார் தப்பு? நீ எடுத்து போட்டு ஒரு 4 லட்சம் எடுத்து போட்டு அவுட் ஆயிருந்தேன்னா பரவாயில்ல. அந்த காய் எடுத்து போட்டுருவேன் நான். அதனால அவுட் ஆயிடுவாங்க.
அவுட்.
அவுட்.
அவுட்டு
ஐயோ,
ஏய்,
அவுட்டே. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்ல. ஒரு அச்சு எடுத்துட்டியா? அது ஒரு அச்சா ரெண்டு?
நீ வண்டி தான் 4 லட்சம் எடுக்கணும்.
நான் 4 நாளா இல்லை, எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான். ஆனா நாங்க 4 நாளா தான் எடுப்போம்.
ஏய், நீ எத்த போது காலி பண்ணு.
ஏ அதெல்லாம் கிடையாது, எப்படி வேணா வரலாம், நம்ம இஷ்டம் தான்.
லத்திகா தானே
எடு.
நான் கழிப்போமா, அவங்க கலையாத வச்சுப்பாங்களா, வந்து அவங்க தாடுவாங்களா?
நான் கழிச்சு
அவுட்டே.
இந்தா.
உன் டீம்ல இன்னொருத்தவங்க ஆடு அக்கா, இன்னொருத்தவங்களுக்கு ஆடு.
அதெல்லாம் இல்லை, ஆட்டம் விடு. அவங்க ஆட்டம் விடு.
லத்திகா அவுட்.
நீ அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கோ ஒருக்கா. அவங்க கிட்ட இருந்து அப்படி ஆடு. நீ யாரை பாக்குறா?
ஒரு மோகனா.
நீ இவளை பாக்குறியா? நீ வந்து அந்த காவியாவை பாரு. நான் இவங்க 2 பேரையும் பாக்குறேன்.
நான் இப்படி தசனை தானே பாக்குறாங்க.
அவுட்டு. தர்ஷன் போ, தர்ஷன் வாங்கிக்கோ, தர்ஷன் வாங்கிக்கோ. இப்ப யாருதுன்னா பாரு.
நான் பாக்க
நீ வாங்கலாம் வேணான்னு இருந்த குறுக்குல வச்சு
நான் சும்மா
அவுட்டு காவியக்கா.
ஆடாத. ரெண்டு பேரும் என்ன ஒன்னா அவுட் ஆயிட்டீங்களா? இது யாரு இருந்தா ஒண்ணு யாருன்னா வச்சுக்கோங்க. யாச்சு பையப்பா.
கொஞ்ச நாள்
இந்த காயெல்லாம் யாரா பொறுக்கண்டா?
அவுட் ஏய் புடிக்கு.
இதெல்லாம் ஆடினா அவுட்டு தான் ஆவாங்க.
நீ ஒரே ஒரு ஆள்
யாரு ரெண்டு பேரும் அவுட்டா?
க்ளோஸ்.
கலந்துர போற ஒன்னா.
ஹை
அப்படியே ஜானகி எப்படி அப்படியே ஏத்து போறாரு பாக்கலனா.
யாரு?
ஜானகி சினிங்கிச்சு அந்த காய் விட்டா ஒரு காய் அள்ளும் போது. அப்ப மட்டும் இப்ப மட்டும் அவங்க உங்க ஆளுங்க அங்க வந்து ஆடலாம் ஆடலாம்.
அது எங்க டீம் ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை?
ஆம் ஆடலம்.
அது மாதிரி திருடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. திருடுனா நான் வரமாட்டேன் சொல்லிட்டேன். அடிச்சு யாருமே எங்க டீமா இருந்தாலும் சரி உங்க டீமா இருந்தாலும் சரி.
மொட்டை மொட்டைப்பா மொட்டை.
இந்தா ஒரு இது காவி அவுட்டு, அந்த காய் எடுத்துக்கோ. என்ன லத்திகா விடுவியா விட மாட்டியா? நாங்க தோத்துருவோமா? அப்போ
நோய் நோய்
விடாது விடாது.
நமக்கு தோத்துட்டா கூட பரவாயில்ல. இது போட்டாதான் எனக்கு ஆட்டமே ஆடவே வரும். இது ஒரு வியாதி கல்லாங்கால உண்மையாதான்.
அதுண்டா நச்சு. நான் கேள்வி அவங்க
நீ
ஒருக்கா ஷேர் பண்ணிக்கோங்க. யாருன்னா
தூக்கி போடுறா.
இந்தா இந்தா.
ரெண்டுக்கா ரெண்டு ஓவரா போடு ஒருக்கா. சொல்லுங்க அப்படியே.
சினிங்கிச்சுன்னா குத்துரு.
ஏய் இல்ல,
அவ சினிங்கிச்சுன்றால.
போய் சொல்லுது.
இல்லக்கா அக்கா உண்மையாலே சிலுங்குச்சு.
இந்த காட்டியா
சினிங்கிச்சுன்னா குத்துரு,
அந்த நாலு காயில ஒரு காய் சிலுங்குச்சா
எந்த
சினிங்கிச்சுன்னா குத்துரு, அவுட்டுனா குத்துரு, குத்துரு.
அப்படியே போட்டுக்குது, அப்படியே போட்டுக்கிறாரு. அப்படியே
அப்படி போய் சொல்லு.
உன்ன மாரி இல்லை, ஏமாத்த மாட்டேன் உன்ன மாரி.
இந்த காயெல்லாம் ஏன்டா போருங்க நீங்க? ரொம்ப குட்டி குட்டியா இருக்குதுடா.
தூக்கி போட்டுருவாங்க.
இதோ
உருகி எத்தனை வரணும்.
நாங்கள் வந்து அப்படியே வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் போய் வந்தோம்.
அப்ப நேற்று கூட்டிக்கிட்டே
அது எனக்கு தான்
வாணி வந்து
அவங்க அவங்க
இதெல்லாம் வாரினா அவுட்டு தான் ஆகும். குறுக்குல ஆடக்கூடாது. என் மூக்கை வந்து தொட்டுது அந்த காய்.
மூக்கு வந்து தொட்டுதா.
மூக்கை இங்க தொட்டுது, அவுட் ஆயிட்டேன்னு பயந்துட்டேன் நானே.
நாங்க ஒரு 10 வருஷமா வச்சிருந்தோம்.
இது வீடு தான் வச்சுக்கிச்சு.
ஒரு 100 வச்சு வச்சிருந்தோம். நானு மால்தேக்கா அங்க இப்பெல்லாம் ஒரு அண்ணா எங்க வீட்டுக்கு வரும், தினேஷ் அவங்க எல்லாம் வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் விளையாடினது.
உங்க கையில குத்தாச்சா?
நாங்க சின்ன பசங்களா இருக்கும்போது விளையாடினது. அங்க கூரை வீடு இருந்தது, அப்ப விளையாடினது.
ஏன்னா கழிச்சு விட்டு போட்டுருக்கான்.
வச்சிருந்தா நான் தொலைக்காம இந்த வீடு இடிச்சோம் பாரு. அதுக்கப்புறம் நேரத்துக்குன்ட்டு அப்படியே அதுலயே கொட்டிட்டோம்.
இல்ல எங்க கிட்ட தந்துட்ட
குத்துனா அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? வச்சிருக்க மாட்டீங்களா நீங்க?
இவாத்தா வச்சு நின்றா கத்து தான் தொலைஞ்சிச்சு.
அது அப்படியே கேளு, மழை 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 இந்த மாதிரி கல்லு கூழாங்கல் மாதிரி இருக்கும்.
அப்படியே ரவுண்ட் ரவுண்டா
ஆடி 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 அந்த மாதிரி அத்தனை வாட்டி விளையாடிக்கிட்டத்தட்ட நிறைய டைம் விளையாடிக்கிறோம் அந்த மாதிரி. இல்ல நீ கலை கலை தூக்கி போட்டு கலை கலை பயப்படாத கலை. அப்படியே அல்லால ஆல்ட்டோம், நான் அதுக்குள்ள அவுட் ஆயிடுவேன். நீ கலை விடு. அங்க
அதான் வந்துச்சு காலா. ஏ
அவுட்டே ஆக மாட்றாங்க.
சின்ன பையன் போட பைத்தியம்.
இந்தா.
சொல்லுங்க guys. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அவுட் ஆக சொல்லு.
ஏன் அவங்க இத்தனை ஆட்டம் ஆடினாங்களே, நாங்க தோத்துருவோம் உங்களுக்கு.
இங்க பாரு, கம்மியா வச்சு கிடக்குறேன் நானே.
வாயா குடு.
ஏய் தர்ஷனே, என்ன ஏமாத்துற? நல்லா அவ ஒன்னும் எடுக்கல, நான் ஆடி ஆடி போட்டுன்னு இருக்காங்க.
ஒரு அச்சு ஒரு அச்சு அது ஏத்துக்குச்சு.
நான் அப்புறம் 2 லட்சம் வாங்கிடுவேன் திரும்ப.
ஒரு அச்சு ஒரு அச்சு தூ.
அப்போ எடு, அதுல எத்தனை எடுத்தோம்னா 4 லட்சம் எடு, 4 லட்சம் எடு. அதுல இருந்து 4 லட்சம் எடா எடு.
ஆஹா
நீ திருண்ண மட்டும் நான் சொன்னனா இல்லையா ஃபர்ஸ்ட், திருடுறவெல்லாம் இருக்கக்கூடாதுன்ட்டு.
அவுட்டா?
சினுங்கிடுச்சு. இந்தா ஒருக்கா உனக்கு இருக்கா?
நானு ஐயோ இந்த நாளுக்கா நான் வாரிட்டா.
நீ கலை, நீ வார வேணாம் கலை.
ஏ அது அவுட் அவுட். அப்ப கூட சுங்க தெரியாது அதுக்கு.
மோடுக்கா காலி.
அப்ப கூடாது.
குத்துரு, அவங்களால குத்துரு.
யாரு?
ஆட்டத்துல இருக்கான், நான் விட்டேன்னா கூட அவன் நம்ம தான். வா பாத்துக்கலாம் வாங்க. 26, 27,
10 அச்சா?
நாலு நாளா போட்டான்.
28, 29, 30.
42, 43,
நீ ஏன் மொத்தத்தையும் என்ன நான் சொல்ற வச்சுதான் நீ போடணும். மீதி வச்சு எடு. எத்தனை இருக்கு அதுல? எத்தனை வச்சு இருக்கா?
79. ஏய்
எத்தனை வச்சு இருக்கு அதுல?
79.
79.
மட்டுமே 79.
ஒரு அச்சு கிடையாது.
அக்கா அக்கா
79ஆ? அப்ப 14 லட்சம் எடுத்துருங்க.
அக்கா அக்கா
16 லட்சம் எடுத்துருங்க. சரி 15 எத்தி. இந்த 64 15 எடுத்துருங்க.
நான் போய் தண்ணி குடிச்சு வந்துடுறேன்.
என்ன இப்படி கத்துக்கிறீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்க வந்து எத்தனை அச்சு?
வேண்டாம்.
64 லட்சம் எடுத்துக்கிறோம். நானு, மோனிகா, அப்புறம் ஓவியா, இவங்க எல்லாரும் சேர்ந்து 79ஆ?
அதுவும் 21 ஆச்சு, இது 79.
தனியா வர ஆச்சு, எங்களோடய அதிகமா எடுத்துட்டாங்க. இப்போ நாங்க தான் சுங்கணும். பாருங்க இன்னும் அர்த்தம் இது சுங்கணும்.
தோத்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
எவ்வளோ பேர் எங்களை தோக்கடிக்கணும்ட்டு எவ்வளோ குறிக்கோளோட இருக்காங்க பாருங்க.
வின்னர்.
சின்ன பசங்களை ஏமாத்திடுவாங்க.
யாரு? ஐயோ ஐயோ, நான் அவுட் ஆனா கூட எங்க டீமை நான் கொடுக்க சொல்லிங்கிறேன். சின்ன பசங்களை ஏமாத்தி விளையாடுறோமா? அதுக்கு இத்தனைக்கும் என்கிட்ட வந்து ஒரு ஆள் இல்ல. அதுக்கு தான் நான் கம்மியா, அதிகமா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க அதிகமா இருங்க, நான் கம்மியா இது பண்ணிக்கிறேன்.
என்ன இது? என்ன இது கதை? என்ன கதை?
அது மாதிரி வைக்கக்கூடாது, கழிச்சு தான் விளையாடணும். அந்த மாதிரி வைக்கிறது தப்பு. நாங்க கூட அப்படிதான் வச்சு விளையாடுவோம் சின்ன வயசுல. 4 நாளா 2 2 அப்படியே வாரிக்கலாம் பாருன்ட்டு.
மட்டும் கலை, ஒரு பக்கமா கலை.
ஆஹா, இது கழிக்காத, அது மட்டும் கலை.
இது மட்டும் கலை. இல்ல. அப்ப விடு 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 விடு. நீ ஆடு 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 ஆடு. அவங்க மேடம் இப்ப அதை வச்சுக்கின்னு ஆட போறாங்க. அதை எத்தனை
இத வச்சு நான் ஆடணுமா? ஆமா.
ஆமா, இப்ப நான் விட்டு அவுட் ஆகி குத்துனா அந்த காயோட சேர்த்து அதை வச்சு நீ ஆடணும்.
நீ அதெல்லாம் சொல்லவே இல்லை என்கிட்ட.
நீ
பாரு, நான் அதுதானடா தெளிவா சொன்னேன்.
நீ எத்துக்கணும் போட்டுக்கணுமோன்னு பார்த்தேன் நானு.
உனக்கு எத்தனை போடக்கூடாது, உனக்கு தெளிவா சொல்றேன் பாரு. இப்போ நாங்க இது விட்டுடுறாங்க கழிச்சிட்டு, ஓகேவா? காய் விட்டுடுறாங்க. நீ அள்ளிட்டியா? நீ அள்ளிட்டு நாங்க இது எல்லாத்தையும் ஆடிட்டா நீ நாங்க இது எல்லாத்தையும் ஆடிட்டா நீ என்ன பண்ணலாம்?
ஏய், இப்ப பட்டவனே.
அதை வந்து எனக்கு அந்த மாதிரி கும்பல் கட்டலாம், இது பண்ணலாம். நாங்க இதை ஆடலைன்ற பட்சத்துல நீ அதை வச்சு ஆடணும்.
ஹாய் காய்ஸ், இப்ப நம்ம அடிச்சு புடிக்காத வந்துட்டாங்க.
இரு இரு, இவ இருக்கா
ஏய்!
மோனிகா இல்ல,
மோனிகா, அவளும் தான் வரணும், அவ வரலையே.
அவளுக்கு பதிலா நான் சுத்திப்பேன்.
இல்ல, நீ தான் சொன்ன.
இல்ல, நான்
சுங்கு, சரி சுங்கு, பரவாயில்ல.
அக்கா விரிஞ்சான்.
ஆ
இது தர்சனம் கூட்டுன்னு மாதிரியா?
ஆ
நான் வரலன்னா கோவந்தாக்க வரும் மாதிரியா? நான் வரல.
சரி விடு, அவ்வளவுதான், முடிச்சிடலாம்.
நாங்க தாங்க வின்னு. அச்சுக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஆடின மேட்ச்ல வந்து காவியா, ஜானகி, அப்புறம் லத்திகா 3 பேரை வின் பண்ணிருக்காங்க.
நான் தான்.
நாங்க வந்து தோத்துட்டோம் மேட்ச்ல. எங்க தர்ஷன் வந்து இதுல வேற திருடிட்டான்னு சொல்லிட்டு நான் திட்டிட்டேனா, அதனால பாதியிலே கோயிச்சுன்னு போயிட்டான். போய் கூப்பிட்டப்ப கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதோட இந்த மேட்ச் வேற ஆடுறதுக்கு போயினே இருக்கா, வேலை செய்யறதுக்கு வந்துனே இருக்காங்களா, அதனால முடிச்சிட்டோம் நாங்க மேட்சை. இவங்க தான் வின் பண்ணாங்க. வின்னருக்கு வந்து ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி மெமரி இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இதோ இந்த பாட்டு லூஸ்.
மறக்காம சுந்தருமா ஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.